உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
3 குற்றவாளிகளை வந்து சுற்றி வளைச்சாங்க, சுட்டு பிடிச்சாங்க. ஆனா அவங்களுடைய Photo ரிலீஸ் பண்ணலையே. அந்த Photo ரிலீஸ் பண்ணாதனுடைய உண்மை பின்னணி என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய தற்போதைய நிலை என்ன, எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாத ஒரு சூழல் வந்து அந்த பெண்ணுக்கு வந்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கோவை போலீஸ் கமிஷனர் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வந்து வச்சிருந்தாங்க, சரவணசுந்தர் அவர்கள். அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அந்த பொண்ணை பத்தி என் ஒய்ஃப் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அவங்க நிறையா வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள், சென்சிபிளான விஷயங்கள்லாம் என் ஒய்ஃப் பெண் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறையா வந்து பேசுவாங்க. அப்படி பேசும்போது அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த பொண்ணு மனசுல என்னெல்லாம் நினைச்சிருக்கும் ஷா, இந்த மாதிரியான இன்சிடென்ட் எல்லாம் வந்து நியூஸ் பேப்பர்ல படிச்சிருக்கோம் அந்த பொண்ணு, இல்லைன்னா வந்து படங்கள்ல பார்த்திருக்கோம், ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்வு அந்த பெண்ணுக்கே நடக்கும்போது அந்த 3 மிருகங்கள் செயல்பட்ட விதத்தை வந்து பார்க்கும்போது நம்மளை உயிரோட விடுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிதவிப்பிலே வந்து அந்த பொண்ணு இருந்திருக்கும் இல்லையா. அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து 11:35க்கே வந்துட்டாங்க. ஆனா 4 மணி வரைக்கும் தேடிட்டே இருந்திருக்காங்க. ஒருவேளை அந்த பொண்ணு அன்கான்சியஸ்ல இருந்திருக்காங்க, எந்திரிக்க முடியாத ஒரு நிலையில அன்கான்சியஸ்ல அப்படி படுத்த படுக்கையா இருந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு 100 பேர் நம்மளை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது ஹெல்ப் ஹெல்ப்னு அந்த மைண்டுக்குள்ள என்னெல்லாம் ஓடி இருக்கும், எத்தனை பேர் சுத்தி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அந்த பொண்ணு மனசுல வந்து ஓடி இருக்கும் இல்லையா. அந்த பொண்ணினுடைய நிலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு போலீஸே சொல்றாங்க, ஒரு 100 பேர்கிட்ட தேடி இருக்காங்க. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஏக்கர் பரப்பளவில் இருக்கு. அந்த பொண்ணை உயிரோட காப்பாற்றணும் அப்படிங்கும் போது எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்ல, ஏன்னா அந்த ஒளி தான் இருக்கு, அந்த ஒளியில அந்த புதருக்குள்ள 11:35ல இருந்து 4 மணி வரையும் தேடி இருக்காங்க. அந்த பொண்ணு அந்த அன்கான்சியஸ் நிலையில அந்த 11 to 4 அதுக்கு எவ்வளவு படப்பட்டிருக்கும், ஏன்னா சவுண்டு கேட்டிருக்கோம், வந்திருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு என்ன நினைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த 3 பேர் வந்திருக்காங்களான்னு கூட நினைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தான் நம்மளை பாதுகாக்க வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் தோணிருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் அவங்க பேச பேச எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ ஒரு பொண்ணினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னு வந்து தோணுச்சு. 10:40க்கு இந்த இன்சிடென்ட் சண்டே அன்னைக்கு வந்து நடந்திருக்கு. 11:20க்கு வந்து அந்த ஆண் நண்பர் வந்து போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. 11:35க்கு போலீஸ் வந்துட்டாங்க. சின்சியரா தேடி இருக்காங்க, எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஆனா அங்க ஒரு சின்ன சுவர் இருந்திருக்கு, அந்த சுவருக்கு பின்னாடி இருந்திருக்காங்க. கும் இருட்டின் காரணமாக இவங்களால அதை ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் 4 மணிக்கு அந்த பொண்ணே எந்திரிச்சிருக்காங்க, கான்சியஸ் ஆகி எந்திரிச்சு நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ தைரியமாக அந்த பொண்ணு எந்திரிச்சு நின்றுருக்கு. ஆனால் மனதளவில் ஒரு சில வழிகளை அந்த பொண்ணு கண்டிப்பாக அனுபவிச்சிருக்கும். அதுலேருந்து நிச்சயமாக கம்பேக் ஆயிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவ்வளோ நேரம் போலீஸ் தேடியும் கிடைக்காத அந்த பொண்ணு எந்திரிச்சு நின்னாங்க பார்த்தீங்களா, அந்த மனநிலை இருக்கு பார்த்தீங்களா. அது கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ், ஒருவேளை இறைவன் நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணு கம்பேக் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் கம்பேக் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெருசா தோணுது. ஏன்னா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்து மீண்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த 100 பேர் தேடிட்டு இருக்கும் போது எந்த பெண்ணுக்கும் வரக்கூடியாத ஒரு சூழல் அந்த பொண்ணுக்கு வந்திருக்கு. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுடைய தோழிகள், அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவுல சைக்காலஜிக்கலா அவங்கள ஜட்ஜ் பண்ணாம அவங்களுக்கு மிகப்பெரிய உந்துகோலா அமைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ இந்த பெண்ணினுடைய பாதிப்பு ஹாஸ்பிட்டல்ல சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, ஹெல்த் ரீதியா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த ஆண் நண்பர் அவருக்கு வந்து 26 தையல்கள், 7 இடத்துல பெரும் காயம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. இவங்க 2 பேரை பத்தி நம்ம யோசிப்போம், நிறைய இடங்கள்ல பேசியிருப்போம். ஆனா அந்த 3 குற்றவாளிகளை பிடிக்க போகும்போது ஒரு சந்திரசேகர் அப்படின்ற போலீஸ் அவங்களுக்கும் வெட்டுப்பட்டிருக்கு, இடது கையில வந்து வெட்டுப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட முடியுது. அவங்களும் கம்பேக் ஆகணும். ஏன்னா போலீஸ் பாதுகாத்துருவாங்க, பாதுகாத்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து நம்ம ஃபோக்கஸே இருக்காது. அவரும் வந்து மீண்டு வரணும் அப்படின்றதுதான் நம்ம Sha boo three சார்பா நீங்க எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூனிவர்ஸ் மேல நம்பிக்கை இருந்தா யூனிவர்ஸ் கிட்டக்க அந்த வைபை வந்து அனுப்புங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம பார்த்துட்டு இருக்கிறவங்க பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அருணிமா சின்ஹாவினுடைய ஜேர்னியை தயவு செய்து படிங்க. ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், இது வீடியோக்காக சொல்லலைங்க, உள்ள இருந்து சொல்றேன். ஏன்னா அருணிமா சின்ஹாவினுடைய ஸ்டோரியை படிச்சதுக்கு அப்புறம் தான், பாலகுமார் அவர்களுடைய ஒரு சில ஸ்டோரிஸ் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு பெண்ணினுடைய மனசு அப்படின்றதே புரிய ஆரம்பிச்சது. பெண்ணினுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், பெண்கள் எப்படி யோசிப்பாங்க, அவங்களுடைய அந்த வாவ் ஃபேக்டரி என்ன அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து அதெல்லாம் படிக்கும் போது தான் புரிஞ்சுது. அதுவும் அருணிமா சின்ஹாவினுடைய லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு விளையாட்டு வீராங்கனை. அப்படி இருக்கும்போது ட்ரெயின்ல வந்து அவங்க போயிட்டு இருக்கும் போது ஒரு சில மிருகங்கள் அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்படி பண்ணி ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறியும் போது அவங்க ரயில்வே ட்ராக்ல விழுந்து கிடந்தாங்க. இன்னொரு ட்ரெயின் வந்து என்னை ஏத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருந்தாங்க. இருந்தாலும் நான் மீண்டு வந்துடணும் அப்படின்றத மனசுக்குள்ள சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ரத்தம் வருது, ஒரு கால் வந்து வருமா வராதான்னு தெரியல, ஒரு நாய் அங்கேயே சுத்திட்டு இருக்கு, எலி வந்து சுத்திட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து மீட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டு அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்து அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து நரேட்டிவ் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை அப்படியே படிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சது. ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய லைஃப் ஜேர்னி படிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து புரிஞ்சது. இதை வந்து ஒரு பொண்ணும் படிக்கணும், ஒரு பையனும் படிக்கணும் அப்படின்றது. இது வந்து ஒரு பாடத்துல அவங்களுடைய லைஃப் ஜேர்னி ஃபுல் ஜேர்னியே வந்து ஒரு பாடத்திட்டமாவே இருக்கணும், ஒவ்வொரு வரியையும் படிக்கணும். அப்பதான் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஆணால புரிஞ்சுக்க முடியும். ஒரு பொண்ணுக்குமே வந்து இப்படி ஒரு சூழல், இது வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லைங்க. ஒரு சில நேரம் ஒரு சிலர் வந்து ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற இடத்துலயே வந்து டக்குன்னு டச் பண்ணுவாங்க. அதாவது பாரதியார் எழுதியிருப்பார், அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்புன்னு எழுதியிருப்பார். பயிர்ப்பு அப்படின்னா என்னன்னா, அந்நிய ஆண்கள் கைப்படும் போது கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கும் பெண்களுக்கு, ஒரு அருவருப்பா இருக்கும். அந்த அருவருப்பு, அதாவது பெர்மிஷன் இல்லாம தொடும்போது அந்த அருவருப்பு அப்படின்றது தொட்டா மட்டும் இல்ல, பார்த்தாலே இருக்கும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப அருணிமா சின்ஹாக்கெல்லாம் நடந்த விஷயம், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அவங்க மாமாவினுடைய வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தது.
மேபி இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கணும்னு நினைக்கிறேன், முக்கியமான ஆட்கள்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த மாமா வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இப்படி பாதிப்பு ஏற்பட்டு அந்த பொண்ணு உடஞ்சு போய் அவமானம், அருவருப்பு, கூனி குறுகி அப்படி இருக்கும்போது அவங்க மாமா என்ன சொன்னார்னா, ஒரு கால் இல்லை உனக்கு, மற்றவங்களாம் எதோ வந்து சிம்பத்தியா பேசிட்டு இருக்காங்க, நான் உன்கிட்ட சொல்றது இமயமலை ஏறுறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன எவரெஸ்ட்ல ஏறுறியான்னு கேட்குறீங்க, சர்வசாதாரணமாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாமா சொல்லியிருக்காரு, மற்றவங்களாம் ஏறினாங்கன்னா அது நார்மல் விஷயம், நீ ஏறினேன்னா அது சாதனை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் அருணிமா சின்ஹா மறுபடியும் கம்பேக் ஆகி கம்பேக் ஆன மாறினது மட்டும் இல்லாம எவரெஸ்ட் சிகரத்துல காலடி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதே ரயில்வே ட்ராக்ல போய் அந்த ஒத்த காலோட அங்க போய் நின்றுப்பாங்க. நான் பண்ணிட்டேன், ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்த எல்லா பெண்களும் வரிக்கு வரி படிக்கணும்னு நினைக்கிறேன். அதை நான் படிச்சு பேசுறதுன்றது வேற, நீங்க அதை படிக்கும் போது அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி ஜிவ்வுன்னு இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 குற்றவாளிகளை வந்து பிடிச்சாங்க பாத்தீங்களா. இவங்களுடைய பேக் ஸ்டோரி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்கள். அந்த 3 பேர்ல 2 பேர் வந்து அண்ணன் தம்பி, இன்னொரு மூன்றாவது நபராக இருக்கக்கூடியவர்கள் வந்து உறவினர், அவங்களுடைய ஒரு தூரத்து சொந்தம். இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்வை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது பிரஸ் மீட்ல போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொல்லும் போது வந்து புரிய வந்தது. சதீஷ் என்ற கருப்பசாமி அவருடைய வயது வந்து 30, கார்த்தி என்ற காளீஸ்வரன் அவருடைய வயது 21. இந்த 2 பேரும் தான், சதீஷும் கார்த்தியும் தான் அண்ணன் தம்பி. அப்புறம் குணா அப்படின்ற தவசி அவர் வந்து தான் ரிலேட்டிவ், அவருடைய வயசு வந்து 20 சம்திங் தான். ஸோ அப்ப 2 பேர் வந்து 20 வயசு, ஒருத்தவர் வந்து 30 அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கருப்பசாமி அவருடைய காலில் 2 குண்டு வந்து பட்டிருக்கு, இந்த தம்பியினுடைய காலில் கார்த்தியினுடைய காலில் 1 குண்டு வந்து பட்டிருக்கு, குணாவினுடைய காலில் 2 குண்டுகள் வந்து பட்டிருக்கு. இந்த 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இருகூர் அப்படின்ற பகுதியில் இருந்திருக்காங்க. இந்த லேத்து வேலையில இருந்து கட்டட வேலையில இருந்து மரம் வெட்டுற வேலையில இருந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுலயும் நான் அந்த அண்ணன் தம்பின்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த அண்ணன் தம்பி மேல ஏற்கனவே ஒரு கொலை கேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அது நீதிமன்றத்துல போயிட்டு இருக்காங்க, அட்டண்டன்ஸ் போயிட்டு இருக்கு, பெயில் வாங்கியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வு இருக்கு. 2-3 திருட்டு கேசஸும் வந்து இருக்கு. சமீபத்துல இவங்க வந்து சத்தியமங்கலத்துல ஒரு திருட்டு கேஸ்ல இருந்து ஒரு 30 நாளைக்கு முன்னாடி தான் வெளியே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. அப்ப குற்ற வழக்கு பின்னணி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பர்டிகுலரான டே, அந்த சண்டே அன்னைக்கு கோவில் பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பைக்கை வந்து சுட்டிருக்காங்க. அந்த ஒரு எக்ஸல் வண்டின்னு நினைக்கிறேன், அந்த வண்டியை மீட்டிருப்பாங்க போலீஸ். அதை நியூஸ் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்க பைக்கை திருடிட்டு திருட்டு வண்டியில தான் வந்து வந்திருக்காங்க. அங்கேயும் வந்து எஃப்ஐஆர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த திருடிட்டாங்க அப்படிங்கும் போது. ஸோ அந்த திருட்டு வண்டியில இருந்து வந்து தான் இந்த இடத்துக்கு வந்து கல்லை வச்சு அடிச்சு மிரட்டி, அதுக்கப்புறம் அருவாளை பயன்படுத்தி மிரட்டி, அதுக்கப்புறம் அந்த 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை என்ன பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க, இந்த 3 பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு 300 சிசிடிவி ஃபுட்டேஜ்க்கு மேலே, ஏன்னா அந்த கிரவுண்டில் சிசிடிவி இல்லை அப்படின்றதுனால ஹோப் காலேஜ், அப்புறம் ஏர்போர்ட்டு, அப்புறம் சிட்ரா பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த 3 ஜங்ஷன் கனெக்ஷன் ஆகக்கூடிய எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் வந்து செக் பண்ணியிருக்காங்க. 300க்கு மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணியிருக்காங்க. சிங்கநல்லூர்ல இருந்து ஒண்டிப்புத்தூர் வழியாக இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜையும் செக் பண்ணி இவங்களை வந்து அடையாளம் வந்து கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் இவங்களை வந்து அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா?
அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள மங்கிக்குள்ளா மட்டும் போட்டு நியூஸ் சேனல்ல ஜன்னலுக்குள்ள மட்டும் காட்டுறாங்களே, ஏன் வந்து அவங்களுடைய புகைப்படங்களை மீடியாவுக்கு ரிலீஸ் பண்ணல? மீடியா கிட்டக்க இவங்களுடைய போட்டோஸை ரிலீஸ் பண்ணாதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடு. அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண் பையன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. இப்போ அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணி, ஏன்னா ஒரு நாள்ல இது நடந்து முடிஞ்சிருச்சு இல்லைங்களா, 24 ஹவர்ஸ்லேயே டக்கு டக்குன்னு போலீஸ் வந்து சல்லடையா செயல்பட்டு அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்லாம் முடியணும். இந்த ப்ராசஸ் முடியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 3 பேரும் வந்து பைக்கை மட்டும் எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு கையில போட்டிருந்த மோதிரத்தை வந்து எடுத்திருக்காங்க. கையில இருந்த ஃபோனையும் உருவிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஃபோனை எடுத்துட்டு போல அப்படின்னா யாருக்கா கான்டாக்ட் பண்ணிருச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்களா அப்படின்றது தெரியல, ஃபோனையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது எல்லாத்தையும் போலீஸ் வந்து இப்போ வந்து மீட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறையினுடைய காவல் உதவி ஆப்பை எல்லா பெண்களும் உங்க போன்ல வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த ஆப்பை தட்டினீங்கனாலே போதும், SOS வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நீங்க எந்த லொகேஷன்ல இருக்கீங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். உங்களுக்கு அப்பா, உங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமானவங்களுக்கு அந்த விஷயமும் இன்ஃபர்மேஷன் போயிடும். போலீஸும் வந்து உடனடியாக அந்த லொக்கேஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணி இம்மீடியட்டாக வந்து ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. அதை முடிஞ்சால் நீங்கள் 3 தடவை ஷேக் பண்ணணும் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி. அப்படி இல்லைன்னா அதை டச் பண்ணீங்கனாலே போதும், நாங்கள் வந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காவல் உதவி ஆப் அப்படின்றத நீங்கள் யூடியூப்ல போட்டிங்கனாலே தெரியும், வீடியோஸ்லாம் வரும். அதை பயன்படுத்தி உங்களுடைய ஃபோனில் நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, லேட் நைட் போக வேண்டிய வேலைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து அதை உங்கள் ஃபோனில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் இது சம்மந்தமாக. அந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க ஒரு ஃபெமினிசம் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அவங்க நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வந்து சொல்லலாம், ஒரு பொண்ணும் பையனும் ஏன் காருக்குள்ளே உட்காந்து பேசவே கூடாதா, நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ அவங்க முழுசாக பார்த்தாங்களான்றது தெரில, ஒரு நுனிப்புல் தான் மேய்ஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதான் தோணுச்சு, நான் அவங்கள்ட்ட அதான் சொன்னேன். ஸோ நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஏசி காரில் சுதந்திர இந்தியாவில் அவங்க 2 பேரையும், ஒரு பொண்ணையும் பையனையும், ஏன்னா அவங்க காலேஜ் படிக்கிற பசங்க. ஸோ அவங்க வந்து நான் அவங்களை எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த உலகத்தில் என்னென்ன இருக்குன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய காலேஜ் பசங்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு கண்ணுக்குட்டியாக இருப்பாங்க, ஒரு மான்குட்டியாக இருப்பாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கு உலகம் தெரியும். ஆனால் இதே உலகத்தில் நரி இருக்கு, ஓனாய் இருக்குன்றது தெரியாது. அதுக்காக தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன். ஸோ என்னோட மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க காருக்குள்ளே ஏசி போட்டு உட்காந்து பேசக்கூடாதுன்றதே கிடையாது. அதை அவங்க புரிஞ்சுக்கல. ஒரு சிலர் புரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க காருக்குள்ளே ஏசி போட்டு உட்காந்து பேசலாம், ஒரு நைட் நேரம் கூட பேசலாம். அதுவுமே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்தில் வெளிச்சமான பகுதியில் அங்கே நின்று பேசியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ அவங்க இந்த இருட்டான பகுதியில் போய் பேசினது மட்டும்தான் பிரச்சனை. அதுவும் அவங்களுடைய பாதுகாப்புக்காக தான் சொன்னேனே தவிர அவங்களுடைய சுதந்திரத்துக்குள்ள நான் மூக்க நுழைக்கவே இல்லை. அந்த விஷயத்தையும் நான் ஒரு சிலர் புரியாதவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு பேசின மாதிரி இங்கே எந்த பசங்களாக இருந்தாலும் சரி, பார்க்கக்கூடிய பசங்க, நீங்கள் லவ் பண்ணுறீங்க இல்லை நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டு உங்கள் ஒய்ஃபோட வந்து தனியாக போறீங்கனாலும், நீங்கள் ஒரு பொண்ணோட வெளியே கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னா அந்த பொண்ணுனுடைய முழு பாதுகாப்பு நீங்கள் தான். அந்த பொண்ணை எப்படினாலும் நீங்கள் வந்து பாதுகாத்தே ஆகணும். அப்படிங்கும் போது வெளியே போகும்போது நீங்களும் பல விஷயங்கள் யோசிக்கணும். இந்த விஷயம் பாதுகாப்பானதா, இந்த இடம் பாதுகாப்பானதா அப்படின்றத வந்து யோசிக்கணும். நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து பேசுறது தப்பா ஒரு பொண்ணு பையன்கிட்ட இல்லை பையன் பொண்ணுகிட்ட அப்படின்னா பேசுவது தவறே கிடையாது. பேசுவது சுதந்திரம். ஆனா பேசும்போது வாயில பிளேடை வச்சுட்டு பேசுறது அப்படின்றது பாதுகாப்பான சுதந்திரம் கிடையாது. நடப்பது அப்படின்றது சுதந்திரம். ஆனா நடக்கும்போது நெருப்புல நடக்கிறது அப்படின்றது வந்து பாதுகாப்பான சுதந்திரம் கிடையாது. பறப்பது அப்படின்றது சுதந்திரம். நீங்க வந்து வெள்ளப்புறா மாதிரி ஜொயின்னு பறக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா துப்பாக்கி சூடு நடந்து கொண்டிருக்கும் போது நீங்க வெள்ளப்புறாவாக இருந்தாலும் பறப்பது அப்படின்றது பாதுகாப்பான சுதந்திரம் கிடையாது. நீந்துவது அப்படின்றது சுதந்திரம். ஆனா நீங்க சுனாமி வரும்போது நீந்துறது அப்படின்றது பாதுகாப்பான சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் அப்படின்றதே பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். பாதுகாப்பே இல்லாத சுதந்திரம் அப்படின்றது அச்சாணியே இல்லாத சக்கரை மாதிரி, அதால நகலவே முடியாதுன்றதுக்காக தான் அப்படி சொன்னேன். அந்த விஷயத்த புரியாத ஒரு சிலர் சரியா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா நீங்களே வந்து கரெக்ட் பண்ணுங்க. இல்ல நான் சொன்ன விஷயம் சரி அப்படின்னா அதையும் நீங்க கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. நிச்சயமா அந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புறேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.